அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பான மனுக்கள் மீது முடிவெடுக்கப்படும் காலவரம்பு குறித்து ஜூலை 21-ஆம் தேதிக்குள் எழுத்துப்பூர்வமாக விளக்கம் அளிக்குமாறு தேர்தல் ஆணையத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பாக அளிக்கப்பட்ட புகார்கள் மீதான ஆரம்பகட்ட விசாரணையை நடத்தி முடிக்க தேர்தல் ஆணையத்திற்கு காலவரம்பு நிர்ணயிக்க கோரி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த மனு நீதிபதிகள் ஆர். சுப்பிரமணியன், கே. சுரேந்தர் அமர்வில் விசாரணைக்கு வந்தபோது சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்தி 2 மாதங்களாகியும் அது தொடர்பாக எந்த உத்தரவும் பிறப்பிக்கப்படவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அதற்கு பதில் அளித்த தேர்தல் ஆணையம் இந்த விவகாரம் தொடர்பாக 6 புகார்கள் வந்துள்ளதாகவும் அவற்றை ஒவ்வொன்றாக பரிசீலித்து விரைவில் முடிவுகள் அறிவிக்கப்படும் என்றும் தெரிவித்தது. அப்போது இந்த விவகாரத்தில் தேர்தல் ஆணையம் தயக்கம் காட்டுவதைப் போல தெரிகிறது என குறிப்பிட்ட நீதிபதிகள், குடியரசுத் தலைவருக்கு உச்சநீதிமன்றம் காலவரம்பு நிர்ணயித்துள்ள நிலையில் அவரை விட தேர்தல் ஆணையம் மேலானதா என்று கேள்வி எழுப்பினர். இதற்கு பதிலளித்த தேர்தல் ஆணைய தரப்பு வழக்கறிஞர் அரசியல் சாசனத்தில் அனைத்து அதிகாரிகளும் சமமானவர்கள் என குறிப்பிட்டார். இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பான புகார்கள் மீது முடிவெடுக்கப்படும் காலவரம்பை தெரிவிக்குமாறு தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டு விசாரணையை ஜூலை 21-ஆம் தேதிக்கு தள்ளி வைத்தனர்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் CID Shakuntala வெள்ளிதோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.